Hi, welcome to another episode of Amma's Life. One fine day early மார்னிங்கே போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. எப்பயும் போல் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்தால் ஒரு டிஷ் தான் வந்து செய்வோம். பட் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு 1 kg சிக்கனில் வந்து பிரியாணி, சிக்கன் 65 அண்ட் கிரேவி செய்யலான்னு சொல்லிட்டு ஈக்குவலாக வந்து த்ரைஸாக வந்து பிரித்தாச்சு. This video was taken long back. ஆக்சுவலாக வந்து போஸ்ட் பண்ண வந்து மறந்துட்டேன். ஆக்சுவலாக வந்து டிராஃப்டில் இருந்தது. பிரியாணி வந்து எல்லோரும் வந்து ஒவ்வொரு டைப்பில் வந்து செய்வாங்க. ஆக்சுவலாக பிரியாணி செய்கிறதுக்குன்றதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே வந்து பிரியாணி செய்கிறதுக்கு அந்த பாத்திரம் வச்ச உடனே வந்து நல்லா ஹீட் ஆகணும், மேலே வந்து நல்லா புகை வரணும். அப்புறம் தான் வந்து நம்ம வந்து எண்ணெய் வந்து ஊற்றணும். எண்ணெய் வந்து நல்லா பாயில் ஆகிடணும். அதுக்கப்புறம் தான் ஆனியன் வந்து ஆட் பண்ணணும். ஆனியன் வந்து நல்லா வந்து டீப் ஃப்ரை வந்து பண்ணணும், நல்லா ரெட் கலரில் இருக்கணும். தென் பச்சை மிளகா வந்து கீரி போடணும். அந்த பச்சை மிளகா வந்து வெடிக்கணும். வெடிக்காததுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணணும். இந்த பட்டை லவங்கம்லாம் வந்து ஃபஸ்ட்டே வந்து எண்ணெயிலே வந்து ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரியாணி ஃபுல்லாகவே வந்து அந்த பட்டை லவங்கம் ஸ்மெல் தான் வரும். ஒரு சில பேருக்கு வந்து அந்த பட்டை லவங்கம் ஸ்மெல் வந்து பிடிக்காது. இந்த மாதிரி லேட்டராக வந்து நம்ம பட்டை லவங்கம் வந்து ஆட் பண்ணும்போது பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. அதுக்கப்புறம் டொமேட்டோ, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. எந்த இடத்துலையுமே வந்து நம்ம வாட்டர் வந்து ஆட் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கணும். சிக்கன்லேயே வந்து வாட்டர் வந்து வரும் நல்லா கொதிக்க கொதிக்க. அப்புறம் வந்து தேவையான அளவு வந்து தண்ணி, அப்புறம் அரிசி போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். ரைஸ் வந்து நல்லா வந்து ஊற வச்சிடணும். செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 to 15 minutes வந்து ஊறினதுக்கப்புறம் வந்து ரைஸ் ஆட் பண்ணும்போது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஒரு சில பேர் வந்து கேர்ட் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்து பிரியாணியில் வந்து கேர்ட் ஆட் பண்ணும்போது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாதம். பிரியாணி ரெடி. நெக்ஸ்ட் வந்து சிக்கன் 65. இதுக்கு வந்து எப்பயுமே வந்து சிக்கன் 65 அந்த மசாலாலாம் போட்டு ஊற வைக்கும் போது எப்படியும் வந்து ஒரு 30 to 40 minutes வந்து அந்த மசாலாலாம் வந்து சிக்கனில் வந்து நல்லா ஊறுற அளவுக்கு வந்து விட்டுறணும். ஆக்சுவலாக சிக்கன் 65 வந்து மசாலா ஆட் பண்ணும்போது ஒரு எக் ஆட் பண்ணிக்கோங்க. சாஃப்ட் டெக்ஸ்சர் கொடுக்கும் சிக்கன். ஆக்சுவலாக சிக்கன் எப்பயுமே வந்து ஃபஸ்ட் டைம் போட்டு ஒரு 10 மினிட்ஸில் வந்து எடுத்துடணும். செகண்ட் டைம் வந்து மறுபடியும் அதே சிக்கனை போட்டு 2 டைம்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி சிக்கன் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கிரேவி வந்து ஆஸ் யூஷுவல் வந்து கிரேவிக்கு தேவையான மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணி கிரேவி வச்சாச்சு. சிக்கன் 65 செஞ்சிட்ருக்கும் போதே வந்து டேஸ்ட்டு பார்க்குறோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் 1/4 கிலோ பக்கம் வந்து சாப்பிட்டாச்சு.
கிரேவிக்கு எப்பயுமே வந்து இட்லி காம்போ வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து இட்லி. நான்வெஜ் வந்து செய்கிறோம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாவே வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து காலையில் சாப்பிடவே முடியாது. அது ஸ்கிப்பாகி வந்து லஞ்சில் தான் முடியும். அதே மாதிரி தான் லஞ்சுக்கு தான் வந்து சாப்பிட்டோம். உங்களுக்கு என்ன பிரியாணி பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your valuable support. Next வீடியோவில் பார்ப்போம். Until then, bye. Amma's Life.